உலகம் முழுவதும் மக்கள் அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் பலஸ்தீனில் ஒவ்வொரு வினாடியும் ஒரு மனித உயிர் கொல்லப்படுகிறது. ஒரு பெண் இஸ்ரேலிய தாக்குதலில் இறந்த தனது கணவனை கட்டிப்பிடித்து அழுகிறார். அந்த வேதனையை பார்த்தால் மனிதநேயம் என்ற சொல் எங்கே என்பதை கேட்க தோணுகிறது. இது ஒரு திட்டமிடப்பட்ட இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என்று பார்ப்பதில்லை, அனைவரையும் கொல்கிறார்கள். ஆயுதமற்ற மக்களின் மீது நடத்தப்படும் இந்த கொடூரம் மனித உரிமைகள் என்ற வார்த்தையை கேலி செய்கிறது. ஒரு இனத்தின் உயிரும் குரலும் அழிக்கப்படுவது உலகம் பார்க்காதபடியே நடைபெறுகிறது. பலஸ்தீனில் நடக்கும் கொடூரமான சம்பவங்களை நாம் பார்த்தால் எந்த மனிதரையும் மனதளவில் மிகவும் வேதனை அடைய செய்யும். ஆனால் உலகத்தின் அமைதி பெரும் குற்றமாக மாறிவிட்டது. இந்த கதறும் குரல்களுக்கு நாம் காது கொடுக்கவில்லை என்றால் நம் மௌனம் கூட பாவமாக இருக்கும். இன்று நாம் பேச வேண்டும், எழுத வேண்டும், பகிர வேண்டும். இந்த கண்ணீர் உங்கள் மனதையும் தொட்டிருக்கிறதா? தயவு செய்து இதை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சமூக வலைதளங்களில் பகிருங்கள். இன்று நாம் குரல் கொடுக்கவில்லை என்றால் நாளை இன்னொரு குடும்பம் அழும். ஒரு பகிர்வால் கூட ஒருவரின் மனதை மாற்றலாம். மனமுள்ள இடத்தில்தான் மனிதநேயம் இருக்கிறது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்கள் மனதையும் தொட்டிருந்தால் இதை உங்களுடைய மனதோடு வைக்காமல் மற்றவருக்கு பகிருங்கள். இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு மறக்காமல் FANTASTIC PATH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோக்களை அதிகமாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய லைக் மற்றும் கமெண்ட் இந்த வீடியோ பல மக்களுடைய பார்வைக்கு செல்லும். மறக்காமல் FANTASTIC PATH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.